காங்கிரசுக்கு பத்து விடுதலை சிறுத்தைகள் ரெண்டா லாஜிக் நல்லா இருக்கு குடும்பஸ்தனா இருக்கிறவர் சம்சாரியா இருக்கிறவங்க போய் திருமணமே பண்ணாதான் அறிவுரை சொல்லக்கூடாது அம்பேத்கர் பேரே ஒரு ஸ்டிக்மா தான் நம்ம தம்பி ஒருத்தர் அம்பேத்கர் அப்படின்னு பேர் வச்சுக்கிறார் உடனே வீட்டை காலி பண்ணுதான் அதான் ஸ்டிக்மா இந்த தேர்தலில் போன தேர்தலில் இருபத்தி நாலு உதவி சூழல் சின்னம் களத்தில் இருந்துச்சு இந்த தேர்தலில் இருபத்தி ரெண்டு உதவி சூழல் சின்னம் தான் திமுகவுக்கு ரெண்டு குறைஞ்சிருக்கு அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் நெருப்பாற்றில் நீந்துவது போல் நீந்திக் கொண்டிருக்கிறது விமர்சனங்கள் எல்லாரும் வைக்கிறாங்க இதெல்லாம் வந்து குடும்பஸ்தனா இருக்கிறவன் சம்சாரியா இருக்கிறவன் போய் திருமணமே பண்ணாத அறிவுரை சொல்லக்கூடாது அறிவுரை சொல்லக்கூடாது மரவேலையே தெரியாதவன் போய் தச்சனுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது பொன்னை பற்றி வள்ளியை பற்றி எதுவுமே தெரியாத போய் பொற்கொள்ளனுக்கு வந்து அட்வைஸ் அறிவுரை சொல்லிட்டு ஒரு கட்சியை தொடங்குவது என்பது இயங்குவது என்பது சாதாரணமானதல்ல அந்த கட்சியை நடத்துவது என்பது அந்த வீதியத்தோடு நடத்துவது என்பது அந்த களத்துக்கு வந்தாதான் தெரியும் தேர்தல் களத்தில் நின்றால்தான் தெரியும் காங்கிரசுக்கு பத்து விடுதலை ரெண்டா லாஜிக் நல்லா இருக்கு கேட்கறது ஏன் காங்கிரசுக்கு பத்து குடும்பம் இப்படி யோசிச்சு பாருங்க ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் ஆண்டு கொண்டிருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் தான் பிரிச்சு கொடுத்துட்டு இருந்துச்சு கூட்டணியில இன்றைக்கு மாநில கட்சிகளிடம் காங்கிரஸ் வாங்கிட்டு இருக்கு இருபது முப்பது இடங்களில் போட்டியிடக்கூடிய தேசிய கட்சி இன்னைக்கு பத்து இடங்களில் தான் போட்டியிடுகிறது டிக்ளைனிங் கிராஃப்ட் கீழே வந்துட்டு இருக்கு நாம வந்து மேல போறோம் ஆனா போராடிட்டு இருக்கிறோம் இதுக்கு சோசியல் ஸ்டிக்மா இருக்கு அம்பேத்கர் படம் உள்ள எல்லா தளங்களிலும் சோசியல் ஸ்டிக்மா உண்டு சோசியல் ஸ்டிக்மா என்ன சமூக சிக்கன் சமூக நெருக்கடி சமூக அடையாளம் என்கிற ஒரு நெருக்கடி எல்லா வகையிலும் இருக்குது எந்த காலத்துக்கு போனாலும் இருக்கும் நீ தொழில் தொடங்கனாலும் இருக்காங்க அம்பேத்கர் பேரே ஒரு ஸ்டிக்மா தான் நம்ம தம்பி ஒருத்தர் அம்பேத்கர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு உடனே வீட்டை காலி பண்ணுதான் அதான் ஸ்டிக்மா

இந்த யதார்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது இதை கடந்து வர வேண்டும் ரெண்டு ஒன்னாகாம இருக்க ரெண்டு மூணாகவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட ரெண்டு ஒன்னாகாமல் இருக்கிறதே அதுவே ஒரு போராட்டத்தில் கிடைத்திருக்கிற வெற்றி இந்த தேர்தலில் போன தேர்தலில் இருபத்தி நாலு உதவி சூரியன் சின்னம் களத்தில் இருந்துச்சு இப்போ இந்த தேர்தலில் இருபத்தி ரெண்டு உதவி சூரியன் சின்னம் தான் திமுகவுக்கு ரெண்டு குறைஞ்சிருக்கு நாம அப்படியே ஸ்டேட்டஸ் கோல இருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் அதே ரெண்டு சொல்ல போனா இப்போ சின்னம் ரெண்டு சின்னம் தனிச்சின்னமா இருக்கு முன்ன ஒரு சின்னம் தான் தனி சின்னம் இருந்தது இப்போ ரெண்டு சின்னம் தனி சின்னமாக ஆகியிருக்கு ஒரே ஃபார்முலா அதுக்குள்ள போய் உட்கார்ந்து பேசினா தெரியும் அப் அப்படி இருக்கும் காரணம் இப்படி கண்டவா வாய்க்கு வந்தத பேசுகிறான் சோஷியல் மீடியா கிடச்சிருச்சு இன்னைக்கு முன்ன ஜேர்னலிசம் இருந்தது இப்போ ஜேர்னலிஷம் கிடையாது அவள் ரிப்போர்ட்றா மாதிரி அவள்வா ஆளாளுக்கு ஆளுக்கு கதையை கட்டுறான் ஒருத்தர் ஐம்பது கோடிங்கிறான் ஒருத்தன் நூறு கோடிங்கிறான் மாநாட்டுக்காக திருமா உணவை வாங்கிட்டாருங்கிறான் வாய்க்கு வந்ததே பேசுகிறேன் ஏன்னா அப்படி ஒரு கருத்தை விளைச்சு விட்டுறது சாதாரண மக்கள் மத்தியில குழப்பத்து உருவாங்க ஏன் திமுக மூணு தொகுதி தந்திருக்க கூடாது ஏன் திருமாவளவன் மூணு தொகுதி தரலன்னா கூட்டணியில் இருக்கணும் இதெல்லாம் லாஜிக்கா தெரியும் நமக்கு என்ன அடுத்த ஆப்ஷன் அண்ணா திமுக போகணும் எல்லாம் தனியா நிற்கணும் அதிமுக எதுக்காக போறோம் ஒரே ஒரு தொகுதி கிடைக்கலங்கிறதுக்காக ஒரு தொகுதி கிடைக்கலங்கிறதுக்காக அதிமுக போயிட்டா எல்லாம் சாதிச்சிட முடியுமா உருவாக்கி வைத்திருந்த இமேஜ் என்ன பேசிய கொள்கை என்னாவது கருத்துக்கள் என்னாவது ஒரு பேசியது ஒரு கூட்டணியை உடைத்து விட்டு வெளியே போனால் அப்படியே ஒரு வேலை மூன்று தொகுதி இல்லை நான்கு தொகுதி என்று கூட வைத்துக் கொள்ளும் ஐந்து தொகுதி என்று கூட வைத்துக் கொள்ளும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கூட்டல் கடித்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கல சரி பிஜேபியும் அதிமுகவும் ஏன் பிரிந்து இருக்கிறார்கள் என்ன சண்டை மோடிக்கும் எடப்பாடிக்கும் சண்டையா அல்லது அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் சண்டை நடந்ததா அல்லது பிஜேபி பேசுகிற கொள்கை தவறு என்று என்றைக்காவது அதிமுக சொல்லிவிட்டு வெளிவந்ததா எதற்காக அவர்கள் பிரிந்து இருக்கிறார்கள் ஏற்கனவே ஒன்றாக இருந்தே வெற்றி பெறாதவர்கள் அதிமுக பாஜக பாமக எல்லோரும் சேர்ந்து நின்றும் அவர்களால் ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை தோல்வியை தழுவினார்கள் அவர்களால் எம்பி தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை தேனியை தவிர முப்பத்தி எட்டு தொகுதிகளில் தோற்று போனார்கள் தேர்தலில் தோல்வியை தழுவியவர்கள் நின்று எப்படி ஜெயிக்க முடியும் அப்ப ஏன் தனித்து நிற்கிறார்கள் இந்த கணக்கை எடப்பாடிக்கும் மோடிக்கும் தெரியாதா ஏன் தனித்து நிற்கிறார்கள் தெரிந்துதான் நிற்கிறார்கள் வேண்டுமென்றேதான் தான் இருக்கிறார்கள் ஒரே நாளில் கூப்பிட்டு மோடி எடப்பாடி போய் சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னா போய் சேர்ந்து ஏன் அவர் சொல்லல எல்லாத்துக்கும் அரசியல் இருக்கிறது காரணம் இருக்கிறது வாக்குகள் இரண்டாக பிரிந்து பிஜேபி ஒரு அணி ஏடிஎம் கே ஒரு அணி என்றால் ஒரே அணியாக இருந்த போதே வெற்றி பெறாதவர்கள் இரண்டு அணியாக பிரிந்து நின்றால் எப்படி வெற்றி பெற முடியும் என்ன கணக்கு வெளியே நின்னாதான் முழுமையா பிஜேபியை எதிர்க்கிற வாக்குகள் அதிமுக அணிக்கு போகாமல் தடுக்க முடியும் அதான் ஸ்ட்ராட்டஜி பிஜேபி எதிர்க்கிற வாக்குகள் முஸ்லிம் வாக்குகள் கிறிஸ்தவ வாக்குகள் தலித்துகளில் பெரும்பான்மையான கணிசமான வாக்குகள் கொள்கை ரீதியாக நிற்கிற வாக்குகள் சில பேர் கொள்கை அடிப்படையில் இது வந்து ஒரு ஐடென்டிட்டியோடு இருக்கிற வாக்குகள் இது அடையாள அரசியலோடு இருக்கிற வாக்குகள்

நமக்கு மூணாவது தொகுதி கொடுக்க அவங்க தயங்குறாங்க ஓகே பரவாயில்ல இதற்காக வெளியே போனால் திமுக கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி அல்லது பிஜேபி எதிர்ப்பு கூட்டணி பலவீனப்பட்டுவிடும் பலவீனப்படுத்துவதற்கு நாம் காரணமாக இருந்து விடக்கூடாது நாம் தான் அகில இந்திய அளவில் பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக் கொண்டே வருகிறோம் பத்தாண்டுகளாக தொடர்ந்து இந்த கருத்தை அழுத்தமாக பேசி வருகிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதெல்லாம் கணக்கில் விஷயம் பண்றோம் உடனே அவனு நினைச்ச மாதிரி நான் உணர்ச்சி வைப்பட்டு வெளியே வந்து ஆ எங்களை அவமதித்து விட்டார்கள் ரெண்டு கொடுத்தது எங்களுக்கு அசிங்கம் மூன்றாவது கொடுத்திருக்க வேண்டும் எங்களை அவமதித்த நிலையில இந்த கூட்டணியில் நீடிக்க முடியாது அப்படின்னு நான் பேசுவதை எதிர்பார்க்கிறேன் அதுக்காக தான் புறவு பண்றான் ஆத்திரம் ஊற்றான் பாரு நூறு கோடி வாங்கிட்டார் உங்க தலைவர் இந்த ஐம்பது கோடி வாங்கிட்டார் யார் இந்த ஆதவ அர்ஜுன் இவர் ஏன் திடீர்னு இங்க உள்ள வந்தார் இவர் ஸ்லீப்பர் செல் இவர பிஜேபி உள்ள அனுப்பிருக்கு இவர டிஎம்கே உள்ள அனுப்பியிருக்கு ஒரு வெங்காயமும் கிடையாது அதெல்லாம் உண்மையே இல்லை இதுக்குன்னு நிறைய யூடியூப் சேனல் உருவாக்கி வச்சிருக்காங்க ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இதுதான் காரணம் அதுதான் காரணம் உங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒப்பீனியன் மேக்கர்ஸ் நீங்களும் சோசியல் மீடியாவுக்குள்ள இதை எதிர்த்து கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் அருமை தொடர்களே நான் மனம் திறந்து உங்களிடத்தில் பேசியிருக்கிறேன் நீங்கள் உயர் பதவிகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் அரசு பணிகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் மிக கொடிய வறுமை நிலையில் இருந்து மீண்டு வந்து தற்சார்போடு வாழக்கூடிய நிலையை அடைந்திருக்கிறீர்கள் நாம் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நன்றி கடன் அவருக்கு பிறந்த நாளில் முழக்கம் எழுப்புவதும் நினைவு நாளில் முழக்கம் எழுப்புவதும் மட்டுமே நாம் செய்கிற நன்றி கடன் அல்ல அவர் சொன்ன வார்த்தை டு சமூகத்திற்கு உன்னால் ஆனதை திரும்ப செலுத்து என்றால் என்ன பொருள் நீ ஏற்கனவே ரிசீவ் வாங்கியிருக்கிறேன் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்னால் நீ பயனடைந்திருக்கிறாய் இந்த சமூகம் என்கிற அடையாளத்தால் அந்த பயனை நீ அடைந்திருக்கிறாய் ஆகவே நீ பிறந்த சமூகத்திற்கு உன் குடும்பத்திற்கு நீ திரும்ப செலுத்து இதை நெஞ்சிலே இருத்தி இந்த மாணவர் சங்கத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாய்ப்புகளை கோரி விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிற முயற்சிகளுக்கு உங்கள் ஒத்துழைப்பு எப்போதும் தேவை என்பதை சொல்லி நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்